வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. ஒன்பதாம் தேதி பாண்டிச்சேரியில் விஜய் பொதுக்கூட்டம் நடத்த போகிறதுக்கான இன்னைக்கு வந்து அனுமதி கேட்டிருக்காங்க. இதை பற்றி முதல்ல நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சில பேர் சொல்கிறாங்க, பேர் வந்து தமிழக வெற்றி கழகம், பாண்டிச்சேரியில் போய் இவர் வந்து பிரச்சாரத்தை மேற்கொள்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று. இன்னொன்று, விஜய் அவர்கள் வந்து தமிழ்நாடு அரசுக்கிட்ட அடுத்து எந்த இடத்துல கூட்டம் போட போகிறோம் அப்படின்னு நாலு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லணும்னு சொன்னாங்கல்ல, ஏன் இன்னும் லெட்டர் கொடுக்கல? ஏன்னா விஜய் அவர்கள் வீட்டிலேயே முடங்கணும்னு தான் திமுகவோட எண்ணம். விஜய் வெளியில் வந்தாலே இன்னைக்கு திமுகவுக்கு சிக்கல். அது பாண்டிச்சேரியாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடாக இருந்தாலும் சரி. ஏன்னா அங்கே போய் பாண்டிச்சேரி போய் மட்டும் திமுகவை திட்டாமையாக இருக்க போறாரு, பிஜேபி திட்டாமையாக இருக்க போறாரு. இப்போ எங்கே போனாலும் இன்றைக்கி வந்து யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டா எவ்வளோ வந்துருச்சு. அங்கே பேசுகிறது இன்றைக்கி பெரிய அளவுக்கு மக்கள் பார்ப்பாங்க. இன்னொன்று, அவர் வீட்டில் விட்டு வெளியில் வரணுங்கிறது தான் ஒட்டு மொத்த டிவிக்கோட எண்ணம். நான் சொல்கிறது சரியா? நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். ஏன்னா விஜய் இயங்கணும். இன்றைக்கி விஜய் கட்சியை அறுபத்தஞ்சு நாள் முடக்கி போட்ட திமுகவுக்கு ஒரு ஆப்பு வைக்கணும், மேலே இருக்கக்கூடிய பிஜேபிக்கும் ஒரு ஆப்பு வைக்கணும். அப்போ இன்றைக்கி வந்து விஜய் வந்து பாண்டிச்சேரியில் போய் கண்டிப்பாக பிஜேபி பற்றி பேசாமல் இருக்க முடியாது. அப்போ என்ன விதமான விளைவுகள் இருக்கும்? ஏன்னா வந்து எல்லாரும் சொல்கிறது என்னன்னா, இனிமேல் பிஜேபி திட்ட சொல்லுங்கள் பார்ப்போம். நம்ம ஏற்கனவே சொன்னோம், இனிமேல் பிஜேபி திட்டுவார். அவருக்கு தெரியாதா? பிஜேபி இனிமேல் திட்டலைன்னா சிபிஐ பார்த்து பயந்துட்டீங்கன்னு சொல்ல மாட்டாங்க. விஜய்க்கு தெரியும். இன்னும் குறிப்பாக இன்னொன்று ஒரு ஒரு விஷயம் தான், அவர் வந்து மழை வெள்ளம் பயங்கரமாக போயிட்டு இருக்கும்போது எல்லாரும் அறிக்கை விட்டதுக்கு பிறகு விஜய் அறிக்கை விட்டார். நம்ம சொன்னோம், இல்லைங்க, முதல் நாளே அறிக்கை விட்டுருக்கணும், திமுக ஆடி போயிருக்கும்னு. ஏன் அப்படின்னு தெரில, ஏன் அவர் அறிக்கை விடலன்னு தெரில. ஆனால் கடைசியாக விட்டா கூட லே லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவாங்க கூட அதையே அவங்க கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள் டிவிக்கு. அப்போ என்னன்னா, விஜய் எது செஞ்சாலும் சரின்னு சொல்றதுக்கு ஒரு பெரிய மக்கள் கூட்டம் இங்கே இருக்கும்போது எப்படி வந்து அவர் வந்து தனிச்சு நிற்கிறதுல வந்து அவர் வந்து விடாப்பிடியாக இருக்கிறதுக்கு காரணம் இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். இப்போ நம்மளே யோசிக்கிறோம்ல, என்னங்க அது ஸ்ட்ராட்டஜியே ஒன்றும் புரியலையே. ஏன்னா மக்கள் சந்திப்பு நடத்துகிறாரு, பொதுக்கூட்டத்துக்கு அனுமதினா அனுமதி மறுக்கிறாங்க, தொடர்ந்து அவருக்கு தொல்லை கொடுக்குறாங்க. இப்போ விஜய் அவர்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணுவார்? எப்பா நான் வந்து என் மக்களை சந்திக்கிறதுக்கு திமுக விட மாட்டேது, மேலே இருக்கக்கூடிய பிஜேபி ஒரு பாசிச பாஜகவாக இருக்குது, பாண்டிச்சேரி போய் கேட்டாலும் எனக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டீங்க, நான் என்ன அந்தமானில் போய் கேட்கணுமா, இல்லை வீட்டில் உட்காந்துட்டு லைவ்ல கொடுக்கணுமா? அப்போ என்ன பனையூர்லேயே நீங்கள் முடக்க பார்க்குறீங்க, என்ன பனையூரில் முடக்க முடியாது, நான் வெளில வரேன், முடிஞ்சால் அரெஸ்ட் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிற வார்த்தை கண்டிப்பாக போக போக சொல்லுவார். ஏன்னா எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. படம் வந்து ஆரம்பிக்கும் போது சரியாக தான் போகும், கிளைமேக்ஸில் தானே அந்த மெயின் வில்லன் அடிப்பாங்க. அந்த மாதிரி விஜய் கடைசி நேரத்தில் இதை பண்ணுவார் நம்ம எதிர்பார்க்குறோம். எப்பயுமே வந்து ஒருத்தர் வந்து அமைதியாக பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தர் ஆக்ரோஷமாக பேசினார் வச்சுக்கோங்களேன், மக்கள் அவரை பார்க்கணும். நீங்கள் சினிமாவில் கூட பார்த்தீங்கன்னா பாட்சா படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினி வந்து அந்த நான் யாருன்னு சொல்லி அதை பண்ணுவார்ல, அப்போ மக்களுக்கு ஒரு அந்த அமைதியாக இருக்க ஒருத்தர் அவருடைய விஷயத்தை பேசும்போது இன்னும் மக்களுக்கு அந்த அந்த எப்படி சொல்கிறது அந்த ஆர்ப்பரிப்பு அதிகமாக இருக்கும். அதே போல் விஜய் அவர்கள் எதை செய்தாலும் சரி அப்படின்னு சொல்கிறதுக்கு பெரிய அளவுக்கான மக்கள் இருக்கும்போது இப்போ அவர் அமைதியாக இருக்காருங்க. இதே மாதிரி இருக்க மாட்டார், அவருக்கும் தெரியும்.
பிப்ரவரி மார்ச் இப்பெல்லாம் வந்து அனுமதி கேட்டு கடிதம் எழுதிட்டு இருப்பாரா? நல்லா யோசனை பாருங்க. மார்ச் மாதம் பிப்ரவரி மாதம்லாம் தேர்தல் வந்துடும். அதுக்கப்புறம் போய் ரோட் ஷோக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டோம், பொதுக்கூட்டத்துக்கு பர்மிஷன் அப்போ சொல்ல முடியுமா? முதல்ல ரோட் ஷோக்குன்னு ஒரு ஒரு வழிமுறையை வகுத்து விட்டால் விஜய்க்கு ரோட் கிளியர் எவ்வளோ நாள் வகுக்காமல் இருக்க முடியும் நீங்கள்? அப்போ அதுவரை வீட்டில் சும்மா இருக்க முடியுமா? இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் அனுமதி கொடுக்க மாட்டீங்க, நாலு வாரத்துக்கு முன்னால் கேளுங்கிறீங்க. சரி, நாலு வாரத்துக்கு முன்னாடி அனுமதி கேட்டால் கொடுத்துருவாங்களான்னா அதுவும் சிக்கல் தான். ஏன் எத்தனை பேர் வருவார்கள், அப்படி வருவார்கள், இப்படி வருவார்கள். நம்ம சொல்லுவோம்ல, இந்தியாவில் வந்து கரெக்டாக எல்லா ரூல்ஸையும் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த இடத்துலையும் சொத்து வாங்க முடியாது, எந்த இடத்துலையும் காரும் ஓட்ட முடியாது சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு. அப்போ மற்ற அரசியல் கட்சிகளுக்கு ஒரு நியாயம், விஜய்க்கு ஒரு அரசியல் நியா அவருக்கு ஒரு நியாயம் அப்படிங்கும்போது வெகுஜன மக்கள் பரவாயில்லப்பா விஜயை அடக்கி ஒடுக்க ட்ரை பண்ணுறாங்க, திமுக அப்படிங்கிறது ஓவர் ஆக்டிங் பண்ணுறாங்க. அன்பில் மகேஷ் அவர்களுடைய அந்த சிரிப்புல அந்த அழுவுறது இதெல்லாம் பார்த்து மக்கள் இன்னும் ரொம்ப கோவத்தில் தான் இருக்காங்க. அப்போ இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து பாண்டிச்சேரி போய் என்ன பேச போறார்? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் தலைமையில் வார் ரூமில் ஆலோசனை என்ன, மக்கள் சந்திப்பு ஒரு ஊரில் ரெண்டு இடத்துல நடத்தலாமா? அது நல்ல மூவ் தான். ஏன்னா இன்றைக்கி வந்து பொதுக்கூட்டத்துக்கு, அது ஒரு பொதுக்கூட்டம் ஒரு பக்கம், பொதுக்கூட்டத்துக்கு நம்ம அனுமதி கேட்போம். அது மட்டும் இல்லாமல் மக்கள் சந்திப்பு ஒரே ஊரில் ரெண்டு இடத்துல நடத்தினா இன்னும் நிறைய பேர் பங்கெடுக்க முடியும். இன்னொன்று, முதல்ல மாதிரி வாரத்துக்கு ஒரு நாள் விஜய் வெளில வர முடியாது. இன்னும் இனிமேல் வந்து தினந்தோறும் வெளியில் வரணும். ஏன்னா தேர்தல் வந்துருச்சு, இனிமேல் இறங்கி அடிக்கணும். அப்போ தினந்தோறும் வரும்போது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை கவர் பண்ணணும். விஜயை தவிர அங்கே பெருசாக அறிமுகமான முகம் இல்லை. அவரே சொன்ன மாதிரி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நான் நிற்கிறேன்னு எனக்கு ஓட்டு போடுங்கிறார். அது பத்தாது, மக்கள்கிட்ட போய் நேரடியாக ஓட்டு கேட்கணும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா விஜய் அவர்கள் மக்கள்கிட்ட போகக்கூடாதுன்னு தான் இன்னைக்கு ஆள் மேலே ஆடுறவங்களும் கீழே ஆடுறவங்களும் நினைப்பாங்க. அவரை அடக்க ஒடுக்க நினைக்கிறார்கள். விஜயுடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட் நம்ம நினைக்கிறது என்னன்னா, அவர் எது பண்ணாலும் சரியா இருக்கும்னு மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. என் பேச்சு சரியா இருந்தால் நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இப்பவும் கூட பாருங்க, இப்போ பா பாண்டிச்சேரியில் போய் என்ன பண்ணுறாங்க எல்லாம் கேட்டாங்க கூட, பாண்டிச்சேரியில் ஒன்பதாம் தேதி அந்த அவர் பேசுகிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா சேனலும் அதான் லைவ் போடுவாங்க, கரெக்டுங்களா? அப்புறம் அவர் வந்து பேசுகிறதுல வந்து இது சரியாக பேசியிருக்கலாம், அது சரியா, அதையே ஒரு நாலு நாள் விவாதமாக்குவாங்க. அதையும் தாண்டி என்ன விவாதம் வரும், என்னங்க அது எல்லாத்தையும் தாண்டி கரூருக்கு அப்புறம் பொதுக்கூட்டத்துக்கு கூட்டம் வராதுன்னா நினச்சோம், சரியான கூட்டம் வருதே. அப்போ கரூரில் வந்து நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க, அப்போ இனிமேல் விஜய் கூட்டத்துக்கெல்லாம் வந்து இனிமேல் அந்த அளவுக்குலாம் கூட்டம் கூடாதுங்க, ஏன்னா மக்களுக்கு வந்து ப ஒரு பயம் வந்துருங்கிறாங்க. இப்போவும் நம்ம சொல்கிறோம், அதை விட பல மடங்கு கூட்டம் வரும். நீங்கள் ஏற்பாடே பண்ண வேணா ஏகப்பட்ட கூட்டம் வந்துடும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இது வந்து விஜய்க்கு பொலிட்டிக்கல் ரீதியாக பொலிட்டிக்கல் ரீதியாக நீங்கள் இயங்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம டிவிகே அப்படிங்கிறது அது செய்கிற எல்லாத்தையும் சரின்னு சொன்னால் அது வந்து நம்ம வந்து சரியான வாதமாக இருக்காது. இடித்துரைப்பார் இல்லை ஏமாறா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடான், அவ்வளோதான். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னோம், நீங்களே சொல்லுங்கள், மழை பேஞ்ச அடுத்த நாள் விஜய் அறிக்கை விட்டுருந்தாருன்னா என்னப்பா ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்க, நாலாயிரம் கோடி எங்கப்பா? உதயநிதி அவர்கள் கட்டுப்பாட்டு அறையிலும் மேயர் பிரியா அவர்கள் மழை பெய்யலங்கிறீங்க, சேகர் பாபு ஒன்று சொல்கிறார், என்னப்பா டிராமா நடத்திட்டு இருக்கீங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து நான் மக்களுக்கு மக்களை நேரில் சந்திக்க போகிறேன்னு அவர் சொல்லியிருந்தா இந்த அரசாங்கம் நடுங்கி போயிருக்கும். அது ஏன் அவர் பண்ணலன்னு நமக்கு தெரியல.
ஏன்னா அவர் நாலாவது நாள் பேசும்போதே இவங்க அலறாங்கன்னா முதல் நாள் பேசியிருந்தா. இது மட்டும் இல்லை, பல விஷயங்களில் கிட்னி திருட்டை பற்றி விஜய் உட்காந்து மக்கள்கிட்ட அடுத்து பேசும்போது கிட்னி திருட்டு ஏன் நடக்குது, எப்படி நடக்குது, தமிழ்நாட்டில் இன்னைக்கு வறுமை எவ்வளோ பெருசாக இருக்குது, அதை நடத்திட்டு இருக்கக்கூடிய மருத்துவமனையை நடத்துறது யார், அந்த மருத்துவமனையை இன்னும் செயல்படுத்த செயல்படுத்த அனுமதிப்பது யார், திரைத்துறையில் யாருங்க இன்னைக்கு கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க, விநியோகத்துறையில் யார் கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க, ஒரு குடும்பம் சுரண்டுது, இதை எப்படி என்னால் ஏற்றுக்க முடியும்? பாண்டிச்சேரியில் நான் இன்னும் பேசுகிறேன், எனக்கு பொதுக்கூட்டத்துக்கு வந்து அனுமதி தந்துட்டாங்க ரங்கசாமி அரசாங்கம். ஆனால் த தமிழ்நாட்டில் வந்து திமுக அரசாங்கம் என்னை வந்து ஒடுக்க பார்க்குது. மக்களே எல்லாருமே நீங்கள் தமிழ் மக்கள் தான், பாண்டிச்சேரி தமிழ் மக்கள் நான் வேறுபாடெல்லாம் பார்க்கல, நான் இருக்கேன் அப்படின்னு அவர் பேசினாருன்னா அது திமுக என்ன பதில் சொல்லும்? பாண்டிச்சேரியில் கொடுக்குறாங்க, ஏன் சார் நீங்கள் கொடுக்க முடியலன்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? அப்போ இது இன்னைக்கு ஆளுகின்ற திமுகவுக்கு ஒரு பெரிய குடைச்சல் தான். இன்னொன்று, அவருக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டீங்க. திமுக வந்து அவரை எதிரியாக நினைக்கிறேன் நினைக்கிறேன்னு சொன்னால் கூட கண்டவனுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்னு டிஆர்பி ராஜா சொன்னார். ஆனால் அதுக்கடுத்து பார்த்தா டி கே இளங்கோவன் வந்து அவர் வந்து விவரம் புரியாமல் பேசுறாரு அப்படின்னாரு. அறிவு திருவிழாங்கிற ஒரு ஒரு மீட்டிங்கை போட்டு அவரை திட்டுறீங்க. தொடர்ந்து விஜய் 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 விஜயை பார்த்து அரண்டு போயிருக்கிறார்கள். இப்போ உதயநிதி அவர்களும் பேச ஆரம்பிச்சிட்டார். நேற்று தான் வந்தார், உடனே கட்சி ஆரம்பிக்கிறாரு, என்ன வரலாறு இருக்குது அப்படின்ட்டு. ஒன்று இங்கே இருக்கக்கூடிய கமெண்ட் எல்லாம் போடுறாங்க, உங்களுக்கு என்னங்க வரலாறு, நேராக சொகுசாக படிச்சிங்க, படிச்சிங்களா இல்லையான்னு கூட தெரியல, நேராக எம்எல்ஏ ஆக மாட்டேன், நீங்கள் எம்எல்ஏ ஆனீங்க, சினிமாவில் கொஞ்ச நாள் இருந்தீங்க, நீங்களே ப்ரொடியூஸ் பண்ணீங்க, நீங்களே நடிச்சிங்க, படம் ஓடுதோ இல்லையோ ஓட வச்சிங்க, அப்படின்னு படம் ஓடலை. அதுக்கப்புறம் நீங்கள் துணை முதலமைச்சர் ஆகிட்டீங்க. அவர் உழைச்சி சம்பாரிச்சு வர்றாருங்க, அவர் ஏன் ஆகக்கூடாதுன்னு தான் கமெண்ட் வருது. உண்டா இல்லையா நான் பேசுறது நீங்களே சொல்லுங்கள். அப்போ இதெல்லாம் போயிட்டு இருக்கும்போது செங்கோட்டையன் வந்து என்ன ஐடியா கொடுத்துருக்காரு? இப்போ இன்றைக்கி வார் ரூமில் செங்கோட்டையன் வந்து பேசியிருக்காரு பொழுது, ஈரோட்டில் ஒரு ரெண்டு மூணு இடத்துல போடுவோம். சப்போஸ் ஈரோட்டில் பொதுக்குழுக்கு நம்ம பொதுக்கூட்டத்துக்கு நமக்கு பர்மிஷன் கொடுக்கலன்னா கோயம்புத்தூரில் போடுவோம். ஏன்னா யார் ஒருவர் கட்சிக்குள்ளே வந்தாலும் அவர் வந்து ஒரு ஒரு ஆடடி வலிமை தான், அதில் மாற்று கருத்து இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு விஜய் கட்சிக்கு யாரும் போயிடக்கூடாதுன்னு திமுக அதிமுக எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. யாரும் போயிடக்கூடாது, அவரை தனியாக விடணும், அவர் கூட்டணி இல்லாமல் தடுமாறணும். இப்போ ஏறக்குறைய பிஜேபியுடைய எண்ணம் ஓரளவுக்கு நிறைவேற மாதிரி இருக்குது. ஏன் எல்லாரையும் ஒன்று சேர்க்கிறார், டிடிவி கிடிவி எல்லாத்தையும் அங்கே ஒன்று சேர்க்கிறார். அப்போ விஜய் தனி மரமானால் என்ன செய்வார் அப்படின்னு கேட்டதுக்கு கீழே டிவி கேல சொல்கிறாங்க, தனியாக நின்னா நாங்கள் சிங்கிளாக இருந்தாலும் சிங்க சிங்கம் சிங்கிளாக நாங்கள் வரோம், நாங்கள் பாருங்கிறாங்க. ஆனால் வெகுஜன மக்கள்கிட்ட போய் கேட்டிங்கன்னா ஒரு குடும்பத்தில் நம்மளே கேட்குறோம், ஒன்றும் இல்லை, காங்கிரஸில் எம்எல்ஏக்கள் கூட்டம் நடந்துக்குது ஜோடங்கர் தலைமையில், அதில் இருக்க எம்எல்ஏக்கள் பெரும்பாலானவங்க நாங்கள் ஓட்டு போடுவோங்க காங்கிரஸுக்கு திமுகவுக்கும், எங்கள் வீட்டில் இருக்க மனைவி பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தி விஜய்க்கு தான் ஓட்டு போடலான்னு இருக்காங்க, விஜய்க்கு ஆதரவு பெருகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வரக்கூடிய தகவல்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜயை அடுத்த இடத்துக்கு கொண்டு போகுது. விஜயை நினைச்சு பார்க்காத அளவுக்கு அவருக்கு அபரீதமான ஆதரவு இருக்குது. தேர்தலில் எத்தனை சதவீதம் வரும், ஒரு முதலமைச்சர் ஆவாரா, அதெல்லாம் இப்போ நம்ம சொல்ல முடியாது, தேர்தல் நெருக்கத்தில் தான் சொல்ல முடியும். ஆனாலும் விஜய் ஒரு பெரிய சக்தியாக இருப்பார்ங்கிறத மாற்று கருத்தே இல்லை. அவர் எது சொன்னாலும் பட்டி தொட்டியெல்லாம் போய் சேருது. இன்னும் குறிப்பாக சொன்னால் உளவியல் ரீதியாக விஜய் கட்சியை முடக்க நினைப்பவர்களுக்கு கூட விஜய் ஆட்கள் பதில் சொல்றாங்களோ இல்லையோ, இப்போ உங்களை மாதிரி நிறைய பேர் விஜய் ஆளுங்க பார்த்துட்டு இருப்பீங்க, இவங்கெல்லாம் பதில் சொல்றாங்க. விஜய் யாராவது திட்டினா கூட அதனால் இல்லைங்க சரியாக தான் பண்ணியிருப்பாரு, அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது வந்து விஜய்க்கு ஒரு ஒரு இன்னொன்றுங்க, நம்ம ஏற்கனவே சொன்னோம் மிஸ்டர் க்ளீன் அப்படிங்கிற இமேஜ் இருக்குது. அவங்க கட்சியில் சில பேர் மாட்டி இவர் ஆதவ் அர்ஜுனா மேலே வந்து ரைட் இருக்குது, கே ஏ செங்கோட்டையன் சம்பாதிக்கலாங்கிறாங்க. விஜயை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். விஜய் தான் சொல்லிட்டார்ல, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு விஜய் தான் வேட்பாளர், கரெக்டுங்களா? இப்போ கே ஏ செங்கோட்டையனையும் ஆதவ அர்ஜுனையும் பத்து மக்கள் ஓட்டு போட போகிறாங்க, அவங்க இருக்காங்க. பட் விஜய் தானே முகம். அந்த முகம் அப்படிங்கிறது இப்போ பழனிசாமி அவர்கள், ஸ்டாலின், விஜய், சீமான் நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாலு பேர் முகத்தை காட்டி யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னா மக்கள் என்ன சொல்கிறாங்க, ரெண்டு பேர் ஆட்சியை பார்த்துட்டோம், சீமான் எப்படி ஆட்சிக்கு வர போகிறதில்ல, இவருக்கு ஒரு ஓட்டு போடுவோம் சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு அவருடைய செயல்பாடை என்ன வேணால் விமர்சிங்க, ஆனால் விஜய் ஒரு பெரிய கேம் சேஞ்சராக இருப்பார். அதில் என்னுடைய கருத்தில் மாற்றமில்லை. உங்கள் கருத்தை சொல்லுங்கள். தொடர்ந்து நிறையா நம்ம அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.